அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவான. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த துவாக்கள் எத்தனை முறை படிக்க வேண்டும் என்று இருக்கிறது. படிப்பிலும் தேர்விலும் வெற்றி பெற சக்தி வாய்ந்த துவா முன்பே போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தமிழில் இந்த துவா போடுங்கன்னு. அந்த சகோதரிக்காக போடுறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா துவாவும் சக்தி வாய்ந்த துவா இருக்கின்றன. அன்பான சகோதரிகள் சகோதரர்களே, தேர்வு நாளுக்கு முன் உங்கள் மனசு நடுக்கம் அடைந்ததுண்டா? எனக்கு மறந்து போயிட்டா? என்னால் முடியுமா? அல்லாஹ் எனக்கு உதவுவாரா? இன்று நான் சொல்லப்போகும் துவா ஒரு சாதாரண துவா இல்லை. நபிகளின் துவா, அல்லாஹ் கற்றுத்தந்த துவா, மனதை உடைக்கும் நேரத்தில் படிக்க வேண்டிய துவா. இன்று இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். உங்கள் மன அழுத்தம் கண்ணீராக வெளியேறும். அல்லாஹ் உங்கள் இதயத்தில் அமைதியை வைப்பார். மாஷா அல்லாஹ், மிக அருமையான விஷயம். படிப்பிலும் தேர்விலும் அல்லது வாழ்க்கை சோதனைகளிலும் வெற்றி பெற சக்தி வாய்ந்த துவாக்கள் இங்கே நான் தருவது. துவாக்கள் அரபியில், தமிழில், அதன் பொருள், துவாக்களின் வரலாறு தனியாக, படிக்கும் முறை, நன்மைகள். பகுதி ஒன்று, சக்தி வாய்ந்த துவாக்கள் தனியாக, அறிவு அதிகரிக்க துவா. ரப்பி ஜித்னி இல்மா. தமிழ் துவா. ரப்பி ஜித்னி இல்மா. பொருள்: என் இறைவா, எனக்கு அறிவை அதிகப்படுத்தி அருள் புரிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ். இது குர்ஆனில் தஹா நூற்றி நாற்பத்தி நாலு உள்ளது. கஷ்டம் எளிதாக்கும் துவா. அல்லாஹும்மா லா சஹலா இல்லா மா ஜஹல்தஹு சஹலா வ அந்தா தஜ் அலுல் அஸ்னா இதா ஷிஹ்தா சஹாலா. பொருள்: யா அல்லாஹ், நீ எளிதாக்கினால் மட்டுமே அது எளிதாகும். நீ விரும்பினால் கடினமானதையும் எளிதாக்குவாய். ஆமீன். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ். மூன்று, நபி மூசா அலை அவர்களின் துவா. ரப்பி ஷர்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வஹலுல் உக்ததன் மின் லிஷானி யஹ்ஃபஹு கௌலி. துவாவின் அர்த்தம்: என் இறைவா, என் மார்பை விரிவாக்கி என் காரியத்தை எளிதாக்கி என் நாவிலிருந்த கட்டை நீக்கி மக்கள் என் வார்த்தையை புரிந்து கொள்ளட்டும். சூரா தஹா இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு. தேர்வில் வெற்றி துவா. தமிழில் துவா. அல்லாஹும்மா இன்னி அஸ்ஹலுகா இஹ்பஹமன் நபிஹின் வ இப்சல் முர்சலீன் வ இல்ஹாமல் மலாயிகத்தில் முஹர்ரபீன். துவாவின் விளக்கம். யா அல்லாஹ், நபிகளின் புரிதலை, தூதர்களின் நினைவாற்றலை, நெருக்கமான மலக்குகளின் உந்துதலை எனக்கு அருள்வாயாக. இந்த துவாக்களின் வரலாறு தனியாக. ரப்பி ஜித்னி இல்மா வரலாறு. இந்த துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக அல்லாஹு கற்றுத் தந்தது. அறிவு அதிகரிக்க வேண்டுமென அல்லாஹு சொன்ன ஒரே துவா இதுதான். அதனால் இது மிக சக்தி வாய்ந்தது. உலக வெற்றிக்கும் ஆஹிரத் வெற்றிக்கும் இது முக்கியம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட சக்தி வாய்ந்த துவா. ஃபிரௌன் முன் பேச செல்லும் போது அவருக்கு சிறு வயதில் நாவில் பிரச்சனை இருந்தது. அவர் பயந்தார். அப்போது இந்த துவாவை கேட்டார். அதன் பிறகு அல்லாஹ் அவருக்கு தைரியம் தந்தார். அவர் பெரிய அரசனை எதிர்த்து பேசினார், வெற்றி பெற்றார். அதனால் இந்த துவா தேர்வு பேச்சு இன்டர்வியூக்கு மிக வலிமையானது. அல்லாஹும்மா லா சஹாலா. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்ட நேரங்களில் கூறியதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். மன அழுத்தம் குறைக்கும் துவா இது. எப்படி படிக்க வேண்டும்? தினமும் ஃபஜர் நமாஸ் பிறகு பதினொன்று முறை ரப்பி ஜித்னி இல்மா, ஏழு முறை ரப்பி ரஹலி சத்ரி, மூன்று முறை அல்லாஹுமா லா சஹாலா. தேர்வு நாளில் அரங்கத்திற்குள் செல்லும் முன் மூன்று முறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா படிக்கவும். நன்மைகள்: மன அமைதி, நினைவாற்றல் அதிகரிக்கும், பயம் குறையும், புரிதல் சக்தி அதிகரிக்கும், தைரியம், அல்லாவின் உதவி. முக்கிய அறிவுரை: துவா மட்டும் போதாது, படிப்பு, முயற்சி, துவா இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் வெற்றி. அல்லாஹ் கூறுகிறார், மனிதனுக்கு அவன் முயன்றதற்கேற்ப தான் கிடைக்கும். உங்கள் துவாவில் என்னையும் என் குடும்பத்தாரையும் சேர்த்து கொள்ளுங்கள். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். எல்லோருக்கும் துவா பகிருங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.